வணக்கம் மக்களே. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இனியும் dhoniய அணியில வச்சிருப்பாங்களா? dhoni csk அணியில வில்லன் ஆக்கப்படுறாரா? csk அணியில என்னதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நேற்று நடந்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட சேசிங் ரொம்பவே மெகா சீரியல் பாக்குற மாதிரி இருந்ததா ரசிகர்கள் விமர்சனம் பண்ணிருக்காங்க. நூத்தி எண்பத்தி நாலு ரன்கள் அப்படின்ற இலக்கை நோக்கி ஆடின csk அணி எழுபத்தி நாலு ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்களை இழந்தாங்க. dhoni பதினோராவது ஓவர்லயே களத்துக்கு வந்தாரு. கடைசி வர அவரும் விஜய் சங்கரும் ஆட்டம் இழக்காம ஆடினாங்க. ஆனா அதை கண் கொண்டு பார்க்க முடியல அப்படின்னு ரசிகர்கள் கொந்தளிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நிதானமான ஒரு டெஸ்ட் ஆட்டமா அமைஞ்சிருந்தது. எந்த விதமான விறுவிறுப்பும் இல்ல. dhoni பத்தொன்பது பந்துகளை சந்திச்சதுக்கு அப்புறம் முதல் முறையா ஒரு சிக்ஸ் அடிச்சாரு. இடையே ஒரு பவுண்டரி கூட அடிக்கல. dhoni டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில இருபத்தி ஆறு பந்துகள்ல முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. ஆட்டம் இழக்காமவும் இருந்தாரு. ஆனா csk அணி இருபத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சாங்க. dhoni ஒரு பந்துக்கு ரெண்டு ரன்கள் அப்படின்ற விகிதத்துல ரன் சேர்த்திருக்கணும். அவரால இந்த வயதுல அத்தனை வேகத்துல ஓட முடியுமா அப்படின்ற கேள்வியும் எழுந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் தொடர்ல அவர் இருநூறு அப்படின்ற ஸ்ட்ரைக் ரேட்ல தான் விளையாடினாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எல்லா போட்டியிலுமே அவரால அது மாதிரி ஆட முடியாது அப்படின்றத நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அவரோட இடத்துல வேற ஒரு இளம் வீரர் ஆடி இருந்தா என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை csk அணி வெற்றியை நெருங்கி இருக்கலாம், இல்ல வெற்றி பெற்றும் இருக்கலாம். இதத்தான் விமர்சகர்களும் சுட்டிக்காட்டியிருக்காங்க. dhoni அப்படின்றவரு ஒரு விளம்பரமாக csk முகமாக வலுக்கட்டாயமா csk அணியோட பிளேயிங் லெவன்ல திணிக்கப்படுறாரா அப்படின்னு தற்போதைய முக்கிய கேள்வியா மாறி இருக்கு. csk அணி நிர்வாகம் தங்களோட சுயநலத்துக்காக dhoniய வில்லனா மாற்றி வருகிறதா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அப்படின்ற ஒரு அடையாளம் இந்தியா முழுக்க எல்லாருக்குமே தெரியுது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் dhoni மட்டுமே. dhoniயால தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இத்தகைய உயரத்தை எட்டியிருக்காங்க அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒருவேளை dhoni சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில இருந்து விலகிட்டா நிச்சயமா அந்த அணியை காணும் ரசிகர்களோட எண்ணிக்கையும் சரியும். இதே நட்சத்திர வீரர்களை அணியில சேர்த்து வெற்றியை பெற்றால் மட்டுமே இப்போ இருக்கக்கூடிய இந்த புகழையும் வரவேற்பையும் csk அணியால தக்க வச்சுக்க முடியும். இதை எல்லா கருத்துல வச்சுக்கிட்டு பார்க்கும்போது dhoniக்கு csk அணி தேவையில்லை, csk அணிக்கு தான் dhoni தேவை அப்படின்ற ஒரு பார்வையை நாம புரிஞ்சுக்க முடியுது. dhoniயும் நாற்பது வயதாக கூடிய நிலையில அவரை அணில ஆட வச்சு அதன் மூலமா மைதானம் எங்கும் மஞ்சள் நிற ஆடை அணிந்த ரசிகர்களை நிரப்பி csk அணி தன்னோட பரபரப்பை தக்க வச்சுக்கிறாங்க. dhoni அப்படின்ற ஒரு வீரரால மட்டுமே csk அணி தோற்கல அப்படின்றதும் இங்க நம்ம பார்க்கணும். csk அணியோட அணி தேர்வுல பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் எப்பவுமே மெகா ஏலத்துல வயதான வீரர்களை வாங்குவாங்க, இளம் வீரர்களை வாங்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் மெகா ஏலத்திலையும் அதுதான் நடந்துச்சு. இந்த முறையும் ரவிச்சந்திரன் அஸ்வின், விஜய் சங்கர், ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா இப்படின்னு ஏற்கனவே ஐபிஎல் தொடர்ல பல அணிகள்ல ஆடின வீரர்களை அதிக தொகை கொடுத்து வாங்கியிருக்காங்க csk நிர்வாகம். இந்த நிலையில இந்த போட்டி பத்தி பேசிருக்கக்கூடிய sachin டெண்டுல்கர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, dhoniக்காக மட்டும்தான் டிக்கெட் எவ்வளவு விலையா இருந்தாலும் அதை வாங்கி ரசிகர்கள் ஸ்டேடியத்துக்கு வராங்க.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ரசிகர்களை ஏமாத்தலாமா? முடியல அப்படின்ற பட்சத்துல ஓய்வு முடிவை எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு தன்னோட கருத்தை முன் வச்சிருக்காரு sachin டெண்டுல்கர். நன்றி, வணக்கம்.